Kavitha, Kavitha, daddy, கவிதாக்கு என்னாச்சு? அவ ஏன் இப்படி பண்ணிக்கிட்டா?
தெரியலம்மா. நான் வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது கவிதா எழுந்துரு, எழுந்துருமா. என்னது? கவிதா, கவிதா எழுந்துருமா, கவிதா எழுந்துரு, கவிதா ஏம்மா அப்படி பண்ண? உனக்கு என்னம்மா ஆச்சு? ஏன் இந்த மாதிரி பண்ண? உனக்கு என்ன குறை வச்ச? கவிதா நம்மளை விட்டு போயிட்டா.
சார், தடயம் எதுவும் கிடைக்கல. பாடியை போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பணும். இதில் ஒரு சைன் போடுங்க சார்.
அஸ்வினி, கவிதா எங்க? கவிதா, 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 ஏன் கவிதா, ஏன் திடீர்னு இப்படி ஒரு முடிவு எடுத்த? ஏன் என்னை விட்டு போன கவிதா? நீ இல்லாம நான் எப்படி இருப்பேன்?
கவிதாக்கு என்னாச்சு?
அவளுக்கு என்னாச்சுன்னு உனக்கு தானே தெரியும்.
இல்ல, எனக்கு எதுவும் தெரியாது. டென் டேஸா நான் ஊர்லயே இல்ல. ஜெனரல் ரிசர்ச் ப்ராஜெக்ட்காக நான் ஒரு ஹில் ஸ்டேஷனுக்கு போயிருந்தேன்.
ஜங்கிள் ரிசர்ச் ப்ராஜெக்ட்டுக்காக
இன்னைக்கு தான் நான் வந்தேன். I don't know anything.
இல்ல, நான் இதை நம்ப மாட்டேன் சித்தார்த். நீ அவளை ஏமாத்தினியா?
இல்ல அஸ்வினி, இல்ல, நான் அவ மேல உயிரே வச்சிருக்கேன். தயவு செஞ்சு என்ன புரிஞ்சுக்கங்க. நான் அவளை உண்மையா லவ் பண்றேன் அஸ்வினி. தயவு செஞ்சு என்ன நம்புங்க ப்ளீஸ்.
அஸ்வினி, நாம பப்ளிஷ் பண்ண அந்த ஹாஸ்பிட்டல் நியூஸ் நல்லா கிளிக் ஆயிடுச்சு. ஹைதராபாத்தில் இருக்கிற ஆல்பா பார்மசூட்டிக்கல் கம்பெனியை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. டாக்டர் ரமேஷ் கிருஷ்ணனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. என்கொயரியும் நடந்துட்டு இருக்கு. உன்னோட ரிப்போர்ட் அசம்பிளியில் பெரிய சர்ச்சையை உண்டாக்கியிருக்கு. Really you have done a wonderful job.
Sir, எனக்கு கொஞ்ச நாள் லீவ் வேணும்.
ஹோ, உன் நிலைமை எனக்கு புரியுது. உன் மனசுக்கு திருப்பி எப்போ வரணும்னு தோணுதோ அப்போ வந்தா போதும்.